Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான சிக்கன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். அதுவும் தம் பிரியாணி தான். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து கறிக்கு வந்து நல்லா மசாலா போட்டு ஊற வச்சு செய்யும்போது சூப்பராக இருக்கும். அதுக்கு நம்ம வந்து மசாலா கறியில் போட்டுக்கலாம். அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் அரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடரும் சேர்த்துக்க வேண்டியது தான். சேர்த்துட்டு அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். கல் உப்பு பார்த்திங்கன்னா அதையுமே கூட போட்டுக்க வேண்டியது தான். கொஞ்சமாக போட்டுக்கலாம். நம்ம வந்து பிரியாணியில் சேர்த்துக்கணும். அதனால் தயிர் வந்து ஒரு சின்ன கப் அளவுக்கு தயிர் வந்து அது கூடவே ஊற்றிக்க வேண்டியது தான். இப்போ ஊற்றிட்டு எலுமிச்சப்பழம் வந்து ஒரு சின்ன அளவுக்கு எடுத்து நம்ம நல்லா அது கூடவே பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து நெய் விட்டுக்க வேண்டியது தான். நெய் விட்டுட்டு புதினா வந்து ஒரு கொஞ்சம் போலவும் கொத்தமல்லியும் கொஞ்சம் போல் போட்டுக்கலாம். இது எல்லாமே போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறுச்சுன்னா நம்ம சமைக்கும் போது எடுத்துக்க வேண்டியது. பிரியாணி செய்யும் போது சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். அந்த மசாலாலாம் நல்லா ஊறி சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கறி கூட எப்பயுமே வந்து மசாலா ஊறாது நம்ம செஞ்சாலும். இந்த மாதிரி செய்யும் போது நல்லாவே ஊறும். அந்த புளிப்பு எல்லாமே சேர்ந்து சூப்பராக இருக்கும். காரம் உப்பு எல்லாம் சேர்ந்து அது கூட ஊறி இருக்கும். இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துக்க வேண்டியது தான். அவ்வளோதான், ஊற வச்சுக்கலாம். அகலமான பாத்திரம் வச்சுக்கலாம் பிரியாணி செய்கிறதுக்கு. இப்போ நாலு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கூட பட்டையும் ஜாதி பத்திரி, நட்சத்திர சோம்பு, ஏலக்காய் ஒரு ரெண்டு ஏலக்காய், பட்டை, அது கூடவே வந்து கிராம்பு ஒரு நாலு கிராம்பு போட்டுக்கலாம். இது எல்லாமே போட்டு அன்னாச்சி பூவும் வந்து ஒரு பூ போட்டுக்க வேண்டியது தான். போட்டுட்டு ஒரு நாலு போல் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி அதையுமே கூட சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். நம்மளுக்கு நல்லா வந்து வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கோல்டன் ப்ரௌனாக ஓரளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்க வேண்டியது தான். கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் நல்லா கீறி அதையும் கூட சேர்த்து வதக்கிக்க வேண்டியது தான். இப்போ வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து வதங்கியிருக்கு. இன்னுமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்க வேண்டியதான். இப்போ வந்து நல்லா வெங்காயம் வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நாலு போல் தக்காளி வந்து நீல வாக்கில் கட் பண்ணி அதுவும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வந்து கொலையே வரணும், அந்த அளவுக்கு நம்ம வந்து தக்காளி வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லா தாராளமாக இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செஞ்சிங்கன்னா பிரியாணி சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நல்லா அதையுமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். கைப்பிடி அளவுக்கு புதினா வந்து கூட சேர்த்துக்க வேண்டியதான். அதையுமே கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொத்தமல்லியும் அதே அளவுக்கு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்க வேண்டியதான். இது ரெண்டுமே போட்டு நல்லா வந்து வதக்கலாம். உங்களுக்கு சப்போஸ் எங்களுக்கு அது உங்களுக்கு இது கூட வந்து பிரியாணி கூட போட்டு வதக்க பிடிக்கலன்னா நீங்கள் வந்து இஞ்சி பூண்டோட அரைச்சி கூட போடலாம், சூப்பராக இருக்கும். அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்மெல்லு செம்மையாக இருக்கும். சின்ன கப் அளவுக்கு தயிர் வந்து ஊற்றிக்க வேண்டியது தான். அதையுமே கூட சேர்த்து நம்ம நல்லா வந்து வதக்கிக்க வேண்டியது தான். இப்போ இந்த மாதிரி எல்லாம் வதக்கிட்டு மசாலா பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து கறியில் போட்டிருக்கோம். அதனால் வந்து கம்மியாக போட்டாவே போதும். நான் அரை கிலோ கறி தான் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் ஒரு ஸ்பூனுக்கு வந்து ரெட் சில்லி பவுடரும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிக்க வேண்டியது தான்.
வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து உப்பு போட வேண்டியது தான். இப்போ கறி வந்து நல்லா ஊறியிருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கறி எடுத்து போட்டு நல்லா வதக்கணும். நம்மளை உடனே வதக்குனதுக்கு உடனே தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன்னா வந்து நம்மளுக்கு அந்த கறியில் இருக்க தண்ணி நல்லா வடிஞ்சு நல்லா வெந்துடும். பிரியாணியோட சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் போல் வந்து கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ கூட போட்டு நல்லா வதக்க வேண்டியதான். அந்த கறியில் இருக்க தண்ணி எல்லாமே நல்லா போனதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி ஊற்றினா சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு நல்லாவும் சாஃப்டாக கறி வெந்திருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து எண்ணெய் பிரியுது. இது இன்னும் நல்லா வதக்கினிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து கறியில் விட்டுருக்கோம். இருந்தாலும் வந்து இப்போ நம்ம வதக்கும் போது ஒரு வாட்டி விட்டால் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு விட்டுட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்க வேண்டியதாக. ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. இப்போ அந்த நெய்யும் நல்லா உருகுது. அந்த ஸ்டேஜில் நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்துருக்கேன்னா நம்ம ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வைக்கணும். தம் போடுறது இருந்தால் சப்போஸ் குக்கர்லனா ஒன்றுக்கு ஒன்றரை வச்சாவே போதும். இப்போ நான் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து கொதிக்க வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து அரிசி போடலாம். இப்போ தான் வந்து கொதிக்க ஆரம்பிச்சு இன்னும் நல்லாவே கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து நான் அரிசி ஊற வச்சுருக்கேன். அரை மணி நேரம் தான் பாஸ்மதி ரைஸ் ஊறணும். இல்லைனா வந்து நம்மளுக்கு உடையும். எல்லா அரிசியுமே வந்து நல்லா போட்டுட்டு நல்லா வந்து கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம தம் போடலாம். தம்மு வந்து ஒரு கால் மணி நேரம் போட்டாவே போதும். ரொம்ப நேரம்லாம் போடணும் இல்லை. சிம்மில் போட்டிங்கன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டெல்லாம் அந்த மசாலா எல்லாம் நல்லா வந்து ஊறட்டும். இப்போ க நல்லா கொதித்து அந்த தண்ணியெல்லாம் நல்லா வடியணும். ஓரளவுக்கு வடிஞ்சால் தான் நம்மளுக்கு தம் போடும்போது நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியோடவும் மூடி வச்சுட்டாலும் ரொம்ப கொல கொலன்னு இருக்கும். ஒரு சாதத்தோட சாதம் ஒட்டாமல் அவ்வளோ சூப்பராக வரும். இப்போ நல்லா வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து மூடி போட்டு தம் போட வேண்டியது தான். நான் அதோட மூடியை போட்டுட்டு கல் நல்லா வெயிட்டாக எடுத்து வச்சிட்டிங்கன்னா அது வந்து காற்றுல வெளியே போகாம அப்படியே இருக்கும். சிம்மில் வைக்கணும், அவ்வளோதான். ரொம்ப வந்து மிதமான ஹீட்டில் இருந்ததுன்னா சாப்பாடு வந்து நல்லாவே உங்களுக்கு வெந்துடும். இப்போ வந்து எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் வந்து கலர் பொடி வந்து போட்டுக்கோங்க. இல்லைனா வந்து அப்படியே கூட செஞ்சு சாப்பிட்லாம். நான் வீடியோக்கோசம் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு போட்டிருக்கேன். நம்ம பிரியாணி ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லா வந்து நெய்யை உருக்கி அது மேலே ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிடுங்களேன். அது வந்து தனி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். தன் நல்லா வந்து வித்தியாசமாகவே இருக்கும். நம்ம நல்லா கம கமன்னு அந்த நம்ம திறக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வரும். நான் எப்பயுமே வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ண உடனே கொஞ்சம் நேரம் கழித்து நான் நெய் விட்டு சாப்பிடுவேன், நல்லாயிருக்கும். இல்லைனா வந்து தண்ணி கொதிக்கும் போதே அது கூடவே நெய் போட்டுருவேன். இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு. தட்டில் வச்சு நல்லா ரைத்தா முட்டையோடு வச்சு சாப்பிடுங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவோட சூப்பராக இருக்கும். என் சேனல் ரொம்ப பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்க மாதிரி உங்களை இந்த விடைபெறுவது தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.